19 வயது மனைவி எடுத்த அதிரடி முடிவு. இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த கணவன். பெங்களூரின் சோழதேவன கள்ளி பகுதியில் உள்ள பிஜிஎஸ் லே அவுட்டில் கைவிடப்பட்ட கட்டுமான கட்டிடத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் 37 வயதான லோகானந்த சிங் என்பவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கில் லோகானந்தின் 19 வயது மனைவி ஜசாஸ்வினி சிங் மற்றும் அவரது தாய் ஹேமாபாய் ஆகியோர் மீது காவல்துறை சந்தேகம் கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. நடந்தது என்ன? மாலை 5:30 மணியளவில் சோழதேவனகள்ளி காவல் நிலையத்திற்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பவர் பிஜிஎஸ் லே அவுட்டில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட கட்டிடத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதாகவும் கார் மர்மமான முறையில் நீண்ட நேரமாக அங்கு நிற்பது போல தோன்றுவதாகவும் தெரிவித்தார். உடனடியாக காவல்துறை தடயவியல் குழு மற்றும் ரோந்து குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். காரை ஆய்வு செய்த போது அதில் இறந்து கிடந்தவர் லோகானந்த சிங் என அடையாளமும் காணப்பட்டுள்ளது. இவரது கழுத்து அறுக்கப்பட்டு பின் கழுத்தில் 2 முறை கத்தியால் குத்தப்பட்டும் இருக்கிறது. முதற்கட்ட விசாரணையில் லோகானந்த் மீது மோசடி வழக்குகள் உட்பட பல குற்ற வழக்குகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இவர் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருந்தாலும் பலரை ஏமாற்றியதாக புகார்கள் இருந்தன. விசாரணையில் இங்குதான் திருப்பம் ஏற்படுகிறது. லோகானந்தின் மொபைல் போனை ஆய்வு செய்த போது அவருக்கு கடைசியாக அழைப்பு வந்தது அவரது மனைவி ஜசாஸ்வினி சிங்கிடமிருந்துதான். வாட்ஸ்அப் உரையாடல்களில் ஜசாஸ்வினி அவரை ஒரு நீண்ட பயணத்திற்கு அழைத்து தனியான இடத்தில் சந்திக்க அழைத்திருக்கிறார். இதனால் காவல்துறை ஜசாஸ்வினி மீது சந்தேகம் கொண்டிருக்கிறது. மேலும் விசாரணையில் ஜசாஸ்வினியின் தாய் ஹேமாபாய் அந்த இடத்திற்கு அவர்களை பின்தொடர்ந்து வந்திருப்பது மொபைல் நெட்வொர்க் தரவுகள் மூலம் உறுதியாகியுள்ளது. இதனால் இந்த கொலையில் ஜசாஸ்வினி மற்றும் ஹேமாபாய் ஆகியோர் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகள் தொடர்ந்தது. கொலையின் பின்னணி: லோகானந்த் மற்றும் ஜசாஸ்வினி இருவரும் காதலித்து இரு குடும்பங்களின் எதிர்ப்பையும் மீறி ரகசியமாக பதிவு திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் திருமணத்திற்கு பின் லோகானந்தன் ஜசாஸ்வினியை உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் ஜசாஸ்வினியின் தாய் ஹேமாபாய் மீது பாலியல் தொந்தரவு செய்ய முயன்றதாகவும் அவரை அச்சுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த துன்புறுத்தல்களால் விரக்தியடைந்த ஜசாஸ்வினி தனது தாயிடம் உண்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இருவரும் சேர்ந்து லோகானந்தை அழைத்து மயக்க மருந்து கலந்த பீரை கொடுத்து பிஜிஎஸ் லே அவுட்டில் உள்ள கைவிடப்பட்ட கட்டிடத்திற்கு அழைத்துச் சென்று கொலை செய்ததாக காவல்துறை சந்தேகிக்கிறது.
தற்போதைய நிலை என்ன? காவல்துறை ஜெசாஸ்வினி மற்றும் கேமாபாய் ஆகியோரை கைது செய்து விசாரித்து வருகிறது. பிரேத பரிசோதனையில் லோகானந்திற்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டு பின்னர் கத்தியால் குத்தப்பட்டது உறுதியாகியுள்ளது. சிசிடிவி காட்சிகள் மற்றும் மொபைல் தரவுகள் மூலம் கொலை நடந்த நேரத்தில் இருவரும் அந்த இடத்தில் இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த கொலையின் உண்மையான நோக்கம் சொத்து காரணமாகவா அல்லது துன்புறுத்தலில் இருந்து விடுதலை பெறுவதற்காகவா என்பது இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. காவல்துறை மேலும் ஆதாரங்களை திரட்டி வழக்கை ஆழமாக விசாரித்து வருகிறது. இது தொடர்பாக பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்த சம்பவம் இளம் வயதில் உணர்ச்சி வசப்பட்டு திருமண முடிவுகளை எடுப்பதால் ஏற்படும் விளைவுகளை எடுத்து காட்டுகிறது. காவல்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் இளம் பெண்கள் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது முதிர்ச்சியுடன் முடிவெடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள்.